அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புகழேந்தி. நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களோடு இணைவதில் எனக்கு பெரும் மகிழ்ச்சி. இன்றைக்கு சிவகங்கை மாவட்டத்தினுடைய வேட்பாளர் இந்துஜா அவர்களுடைய கணவர் அண்ணன் ரமேஷ் அவர்களுக்கு வாக்கு இல்லை அப்படின்ற செய்தியை நம்மளால் ஊடகத்தின் வாயிலாக தெரிஞ்சுக்க முடியுது. அதான் பெரிய அதிர்ச்சியாக இருக்க, உயிரோடு இருக்கிறவருடைய வாக்கு எப்படி நீக்கப்பட்டுச்சு அப்படின்னு இருக்கும்போது உயிரோடு இல்லை அதனால் நீக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு அவங்க வந்து இதை சரி செய்து கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி மாவட்ட ஆட்சியர்கள் சொன்னாலும் அவர்களுக்கு இது ஒரு நிகழ்வு, ஒரு சாதாரண ஒரு தவறு. ஆனால் இது நமக்கு அப்படி இல்லை. இது சிவகங்கையில் மட்டும்தான் நடைபெற்றிருக்கிறதா அப்படின்னா அப்படி இல்லை. என்னுடைய சட்டமன்ற தொகுதியான அரியலூர் சட்டமன்ற தொகுதியிலும் இது நடந்திருக்கிறது. ஏதோ பக்கத்தூரில் நடந்தால் அங்கே நடந்தால் இங்கே நடந்தால் அரியலூர் மாவட்டத்தில் ஏதோ ஒரு மூலையில் நடந்தால் சிக்கல் இல்லை. என்னுடைய ஊரில் என் வீட்டுக்கு பக்கத்துலேயும் உங்களுடைய பாட்டியுடைய வாக்கு இல்லாமல் போயிருக்கு. இந்த எஸ்ஐஆரில் இருபத்தி மூன்றாயிரம் பேரை நீக்கியிருப்பதாக அரியலூர் மாவட்டத்தில் சொல்கிறாங்க, ஜெயங்கொண்டம் மற்றும் அரியலூர் சட்டமன்ற தொகுதியில். எனக்கு ஒரு கேள்வி எழும்புது, உயிரோடு இருப்பவங்களுடைய வாக்குகள் மட்டும் எப்படி இல்லாமல் போகிறது? இன்னொரு கேள்வியும் எழும்புது, இதற்கு முன்பாக வாக்காளர் திருத்தம் ஒன்று பண்ணாங்க. யார் யார் உயிரோடு இருக்காங்க, யார் யார் இல்லை, யார் யார் வெளிநாட்டில் இருக்காங்க. இப்போ இறந்தவங்களுடைய பெயர்லாம் நீக்கப்பட்டிருக்கு. தேர்தல் வருவதற்கு முன்பாக ஒவ்வொரு முறையும் அது இருக்கும், அந்த வேலைகள் நடைபெறும். இப்போ இந்த எஸ்ஐஆர் அப்படின்னு ஒன்று கொண்டு வந்து இதனுடைய பணிகளில் இருபத்தி மூணாயிரம் பேர் அரியலூர் மாவட்டத்தில் நீக்கப்பட்டிருக்காங்கன்றது எனக்கு நம்பவே முடியல. ஒன்று, இப்போ இவங்க எடுத்திருக்கிற சரி செய்திருக்கக்கூடிய இந்த எஸ்ஐஆர் மூலம் எடுக்கக்கூடிய வாக்காளர் சரிபார்ப்பு தவறாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா இதுக்கு முன்னாடி எடுத்த அந்த வாக்காளர் சிறப்பு திருத்தத்தில் எடுத்தக்கூடிய அந்த வா வாக்காளர் திருத்தம் இருக்குல்ல, இறந்தவர்களுடைய கணக்குகள் எடுத்து நீக்கப்பட்டதில் தவறுதலாக இருந்திருக்கும். சிவகங்கையில் மட்டும் அந்த ரமேஷ் அவர்கள் இல்லாமல் வேற யாருக்காவது இந்த வாக்காளர் பறிப்பு போயிருந்தது அப்படின்னா அது ஒரு பெரும் செய்தியாகவே இருந்திருக்கார். இப்போ அவர் தெரிஞ்சிருக்கு, அவர் போய் வாக்குகளை பார்க்குறாரு, நம்முடைய வாக்கு இருக்கான்னு சரி செய்து இருக்கான்னு தேடி பார்க்கும்பொழுது அவருடைய வாக்கு இல்லைன்னு போது நமக்கு பெரும் அதிர்ச்சியாக இருக்குது. அவர் அதிர்ச்சியாக இருக்குது. மாவட்ட ஆட்சியர்கிட்ட போகிறாரு, மாவட்ட ஆட்சியர் ஒரு ஃபார்மை கொடுத்து இல்லை இதை ஃபில் பண்ணி கொடுங்க, நாங்கள் அதை சரி செஞ்சுக்கிறோம்ட்டு போகிறாங்க. இப்போ என்னுடைய கிராமத்தில் என் பக்கத்து வீட்டில் எங்கள் பாட்டி இருக்காங்க. எங்கள் பாட்டியுடைய வாக்கு இல்லை, உயிரோடு தான் இருக்காங்க. நான் இப்போ ஊருக்கு போயிருந்ததும் அவங்க சொல்கிறாங்க என்னுடைய வாக்கு இல்லைன்னு சொல்கிறாங்க, என் பேரை நீக்கிட்டாங்களாம், படிவமே எனக்கு வரல பேரண்டின்றாங்க. சித்தப்பாவுக்கு வந்துச்சு, சின்னம்மாவுக்கு வந்துச்சு, எனக்கு வரலடா அப்படின்றாங்க. நான் இதை போய் கேட்க போகும்பொழுது என்னங்க அப்படி இருக்குன்னு விஓ கிட்ட கேட்க போகும்பொழுது அந்த எஸ்ஐஆருக்கு போடப்பட்டிருக்க பணியாளர்களிடம் நான் கேட்கும்போது எங்களுக்கு ப்ரெஷர் தாங்க முடியல, நாங்கள் அவசர அவசரமாக அந்த வேலையை பார்த்துட்டு இருக்கோம், குறுகிய காலகட்டங்கள் தான், எங்களுக்கு கொஞ்சம் நேரம் கொடுங்க, இது ஒரு சின்ன தவறாகி போச்சு, இதை பெரிதுபடுத்தாதீங்க, நாங்கள் அதை சரி செஞ்சுக்கிறோம் என்று சொல்கிறாங்க.
அதில் ஊராட்சி நிலையில இந்த கிளர்க்கு அப்படின்னு சொல்லுவாங்க. கிளர்க்குக்கு அடுத்து சின்ன சின்ன பதவிகள் இருப்பாங்க. இந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் பணியாற்றுவாங்க இல்லையா, அது எத்தனை நாள் வர்றாங்க போகிறாங்க அதை கணக்கு கொடுப்பாங்க இல்லையா பணியாளர்கள், அவர்களையும் இந்த எஸ்ஐஆர் வேலைகளில் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. கிராமப்புறங்களில் காலையில் போனாங்க வேலைக்குன்னா மாலையில் தான் வருவாங்க. இப்போ இந்த படிவம் காலையிலே கொண்டு போய் கொடுக்கப்பட்டிருந்தாலும் ஒரு சில பேர் கண்டுக்க மாட்டாங்க, அவங்க வேலையின் தொடக்கத்தில் போயிடுவாங்க. ஏதோ இது தேர்தலுக்கு முன்பாக ஒரு ஆறு மாதத்துக்கு முன்பாக போய் இந்த பணிகளை தொடங்கி இந்த வேலைகளை செஞ்சாங்க அப்படின்னா சரின்னலாம். அவசர அவசரமாக எஸ்ஐஆர்னு ஒன்று கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கு மாநில அரசு என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த பணியை நாங்கள் செய்கிறோன்ற பேரில் மாநில அரசு ஊதியம் கொடுக்கக்கூடிய இந்த பணியாளர்கள் போட்டு வாட்டுது. அதுலேயும் ஒரு தம்பிலாம் ரொம்ப ரொம்ப வருத்தப்படுறாப்புல, எங்களுக்கு ப்ரெஷர் தாங்க முடியல, குறுகிய காலகட்டங்களில் இதை முடிச்சே ஆகணும், அவ்வளோ வேலைகளில் இது ஒரு தவறாக நடந்து போச்சு, பெரிதெடுக்காதீங்க, பெரிதுபடுத்தாதீங்கன்றாங்க. சரி, நமக்கு மட்டும்தான் அப்படி நடந்துருச்சு போல, தமிழ்நாட்டிலேயே அதிசயமாக நம்ம பாட்டிக்கு மட்டும்தான் வாக்கு இல்லாமல் போச்சுன்னு பார்த்தா சிவகங்கையில் இப்படி ஒரு சம்பவம். இன்னும் சொல்லப்படாமல் எத்தனையோ இருக்குது. கிராமப்புறங்களில் வட மாநிலத்தோடைய ஒரு வாக்கு அதிகமாகிடுச்சு அப்படின்னா தெரிஞ்சிடும். இப்போ நகரங்களில் வட மாநிலத்தவர்களுக்கான வாக்குகள் கொடுக்கப்பட்டால் யாருக்கு தெரியும்? கிராமங்களில் அக்கம் பக்கத்தில் வீட்டில் இருப்பாங்க, அந்த ஓட்டர் லிஸ்ட்டில் பார்ப்பாங்க, பார்த்து ஓகே இதெல்லாம் கரெக்ட் சரியாக இருக்குது, நம்ம ஊரில் உள்ள வாக்கெல்லாம் இருக்குது, ஒரு சில பேருக்கு இல்லைன்றதை நம்ம தெரிஞ்சுக்குவோம். புதிதாக ஒருத்தர் இணைக்கப்பட்டாலும் அது யார் என்னன்னு விசாரிப்பாங்க. ஏன்னா திமுக அதிமுக கண்டிப்பாக விசாரிக்கும், எவ்வளோ காசு கொடுக்கணுன்றதுக்காக விசாரிக்கும். ஏன்னா இது நம்ம ஓட்டா இல்லை எதிர்கட்சிக்காரன் ஓட்டா இல்லை இது பொதுவாக போடுற ஓட்டா, பொதுவாக போடுற ஓட்டா இருந்தாலும் வீட்டில் போய் பேசி நமக்கு தான் போடணும், நம்ம தான் எல்லாம் கொடுத்தோம் அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. இப்போ நகரங்களில் பக்கத்து வீட்டில் யார் வாழ்கிறா, பக்கத்து வீட்டில் யார் இருக்கானே தெரிஞ்சிக்கக்கூடிய சூழலில் இப்போ இருபத்தி மூணாயிரம் பேர் அரியலூரில் நீக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டில் இன்னும் எத்தனை வடமாநிலத்தவர்கள் இங்கே இணைக்கப்பட்டிருக்காங்க என்பது நமக்கு பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. எப்படி நமக்கு தெரியும்? கிராமங்களில் இணைச்சிட்டா தெரியும், நீக்கிட்டா கூட தெரியும். இப்போ எங்கள் பாட்டி சொல்லி நான் ஊருக்கு போகும்போது யார்ட்டையும் சொல்லான்னு போகும்போது உங்ககிட்ட சொன்னா தான் ஆகும்ன்றாங்க, நீ போய் என்னென்னு கேளுப்பாங்குது, நான் போய் கேட்குறேன், இது ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்காதீங்கன்றாங்க. நீக்கல் உயிரோடு இருக்கவங்களே இல்லைன்னு சொல்லி நீக்கிட்டீங்க. அவங்க என்ன காரணம் சொல்கிறாங்க, வீட்டில் இருக்கும்போது ஆள் இல்லை, நாங்கள் படிவத்தில் எத்தனை பேர் இருக்காங்க கனெக்ட் பண்ண முடியல, அதனால் இருந்த படிவத்தில் கொடுத்துட்டோம், ஒன்று தவறுதலாக போயிடுச்சு, நாங்கள் சரி செஞ்சு கொடுத்துட்றோன்றாங்க. கிராமங்களில் காலைல போனால் சாயங்காலத்தான் வேலை விட்டு வருவாங்க, அந்த நேரங்களில் போகணும். இதுக்கு கால இடைவெளி ரொம்ப அதிகமாக நமக்கு தேவைப்படுது. ஒட்டுமொத்தமாக குறுகிய காலங்களில் இந்த வேலை நடைபெறாது. அதை தாண்டி இதுக்கு முன்பாக தேர்தல் வருவதற்கு முன்பாக ஒவ்வொரு முறையும் இறந்தவர்களுடைய பட்டியலை கணக்கெடுத்து நீக்குவாங்க நீக்குவாங்க. இல்லைன்னா இப்போ நான் இந்த திருமணமாகி ஒரு ஊருக்கு போயிட்டேன்னா அங்கே நான் வாக்குரிமை வாங்கிட்டேன்னா அந்த ஊர்லேயும் என் பிறந்த ஊர்லேயும் ஓக்கு வா வாக்கு இருக்கான்னு பார்த்து அந்த ஓட்டு இருக்கான்னு பார்த்து ஒரு ரெண்டு இடத்துல இருந்தால் நீக்குவாங்க. இது தொடர்ச்சியாக நடைபெறுது. இது ஒவ்வொரு தேர்தலும் போதும் நடைபெறுது. இப்போ அரியலூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்டு அரியலூர் மாவட்டத்துக்கு உட்பட்டு மட்டுமே இருபத்தி மூன்றாயிரத்துக்கும் மேற்பட்டோர் நீக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னா, அப்போ இதுக்கு முன்னாடி உங்கள் அரசு அதிகாரிகள் இவ்வளோ காலங்கள் இருந்தும் அதை சரியாக கவனிக்காமல் வேலை பார்த்துருக்காங்களா? இல்லை யாராவது கொடுத்த பட்டியலை அப்படியே வாங்கி எல்லாம் சரியாக இருக்கணும்னு டிக் அடித்து விட்டாங்களா? இப்போ அரசு பணியாளர்களுக்கு இது ஒரு சின்ன தவறு, மற்றவர்களுக்கு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் காலத்தின் போது தந்தின்னு நினைக்கிறேன், தந்தி தந்தி தான் தந்தியினுடைய அந்த நாலு ஏடு இருக்கு இல்லையா, அதில் படிக்கும்பொழுது வடமாநில பெண்கள் முதல் தலைமுறை வாக்காளர்கள் மகிழ்ச்சியோடு வாக்கு செலுத்தினார்கள். எங்கே? கோயம்புத்தூர், ஈரோடு பகுதிகள். எனக்கு பெரிய அதிர்ச்சியாக இருந்தது இருபத்தி ஒன்றில். ஏடா முதல் தலைமுறை வாக்காளர்கள் அப்படின்னா பாருங்க, அவங்க வந்து அவங்க கூட வந்து கொஞ்ச நாள் இருந்துட்டான். இப்போ திடீர்னு அவன் இப்போ ஊருக்கு போகல, அவன் இங்கேயே குடும்ப குட்டியோடு இருக்கான், அவனுக்கு வாக்குரிமை கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால் அந்த முதல் தலைமுறை பிள்ளைகள் முதல் முறை தமிழ்நாட்டில் வாக்கு செலுத்த போகிறோம்னு செலுத்த வர்றாங்க. அவங்க வாக்கு bjb க்கு போகுது, அதிமுகவுக்கு போகுது, அது அடுத்த கட்டம். திமுகவுக்கு போகுது, அது அடுத்த கட்டம். அவர்களாம் தங்கியிருந்தாங்க. இப்போ வட மாநிலத்தவர்கள் ஒன்று ஒரு கோடிக்கு மேலே, ஒன்றரை கோடிக்கு மேலே இருக்கிறதாக சொல்கிறாங்க. இப்போ நீக்கப்பட்டவர்கள் இத்தனை பேர்னு பட்டியலிட்டு இருக்காங்க இல்லையா, சேர்க்கப்பட்டவங்க எத்தனை பேர்னு கொடுக்க முடியுமா அவங்களால? கிராமங்களில் சேர்த்தா தெரிஞ்சிடும், நகரங்களில் சேர்த்தா வட மாநிலத்தவர்களை திட்டமிட்டு நகரங்களில் தான் அவங்க குடியிருப்பாங்க. நகரப்பகுதிகளில் அவர்களுடைய வாக்கு சேர்க்கப்பட்டால் நமக்கு எப்படி தெரியும்? இது பெரிய அதிர்ச்சி நமக்கு. திட்டமிட்டு திட்டமிட்டு தமிழர்களை அப்புறப்படுத்தணும், தமிழர்களுக்கு ஒரு இடம் இருந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி திட்டமிட்டு இது இந்து நாடுங்கின்ற ஒரு போர்வையில இதை அமுக்கணும். இந்த நாட்டை தமிழ்நாடு வந்து ஒவ்வொரு முறையும் இந்துத்துவாவுக்கு எதிராக பேசி கொண்டிருக்கு, இந்திக்கு எதிராக திணறி கொண்டிருக்கிறது. அப்ப இவர்களை ஒட்டுமொத்தமாக மொழியிலிருந்தும் கலாச்சாரத்திலிருந்தும் அப்புறப்படுத்தணுன்ற வேலைகளை தொடர்ச்சியாக மத்திய அரசு செய்துகிட்டு இருக்கு. மத்திய அரசு கொண்டு வந்ததை நாங்கள் என்ன பண்ண முடியும்? இங்கே கை கழுவ பார்க்கும் திமுக. ஆனால் நீங்கள் வேலை வாங்குறீங்களே மத்திய அரசு சொல்லிடுச்சுன்னு, மாநில அரசு மறுக்கணும் இல்லையா? மறுக்கணும் இல்லையா? இது நாங்கள் சம்பளம் கொடுத்துருக்கோம், எங்கள் வேலைகளுக்காக நாங்கள் எங்கள் பணியாளர்கள்லாம் இங்கே பயன்படுத்த மாட்டோம். நீங்கள் வேணால் தேர்தல் முடிஞ்சு ஒரு ஆறு மாதம் எட்டு மாதம் கால கால நேரம் எடுத்து நீங்கள் ஒரு புதாக ஒரு ஒரு ஆறு மாதத்துக்கு இந்த டெம்பரவரி ஒர்க்கர்ஸ்னு கொஞ்சம் எடுப்பாங்க ஆட்களை, அந்த மாதிரி எடுத்து நீங்கள் சரி செஞ்சுக்குங்க, இந்த வாக்காளர் சிறப்பு திருத்தத்தை நடைபெற்றுக்குங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்கணும்ல. ஏற்கனவே மனு வேலை ஒழுங்காக நடக்காது இவங்கள்ட்ட மனு கொடுத்தா அது ஆயிரம் ப்ரெஷரில் கிடப்பாங்க. இப்போ இந்த சிறப்பு வாக்காளர் திருத்தம்ன்ற பேரில் கொண்டு போய் இருக்கக்கூடிய, நல்லா யோசிங்க, நூறு நாள் வேலை திட்டத்தில் பணியாற்றக்கூடியவர்களை கூட இந்த வேலைக்கு பயன்படுத்துகிறாங்க. அப்போ அந்த நிலையில தான் இந்த மாநில அரசு மத்திய அரசிற்கு ஊதுகோலாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. மத்திய அரசினுடைய அடியாட்கள் போல செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. பெரிய அதிர்ச்சி இல்லை நமக்கு இது. கோயம்புத்தூர்ல நடந்துருச்சு, அது செய்திகளில் வந்துருச்சு. நீங்கள் இன்னும் நகைச்சுவைலாம் இருக்குது, இன்னும் காமெடி காமெடியை தாண்டி ஒன்று இருக்குது. பொங்கல் பரிசு, பொங்கல் ஒரு இருபது நாட்களில் வரும். பொங்கல் தொகுப்பு ஐயாயிரம் ரூபா ஸ்டாலின் கொடுக்குறதா பேசிக்கிறாங்க அப்படின்றீங்கள. அந்த ஐயாயிரம் ரூபாயை வாங்குவதற்கு, அந்த கரும்பு, சர்க்கரை, அரிசி, பருப்பை வாங்குவதற்கு வட மாநிலத்தவர்கள் வருவார்கள் ரேஷன் கார்டை தூக்கிட்டு. அப்போ நீ எங்கே இருப்பேன்னு பார்த்துக்க. நீ அந்த தொகுப்பு வாங்க பொங்கலுக்கு அவனுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு? ஆனால் அவன் நேரடியாக வருவான். நீ பத்து இருபது நாள் வெயிட் பண்ணு, அப்புறம் பாரு ரீல்ஸாக போட்டு ஃபோட்டோவோட பார்த்தியா தமிழ்நாட்டுக்கு இன்னும் சம்மந்தம் இல்லை இவெல்லாம் வந்திருக்கான் அப்படின்னா, நான் ரேஷன் கார்டு வச்சிருக்கேன்ப்பா, நான் வந்திருக்கேன், என்கிட்ட ஓட்டு இருக்குப்பா, நான் வந்திருக்கேன்னு அவன்.
திட்டமிட்டு தமிழர்களுடைய பண்பாட்டு அழிப்பு, மொழி அழிப்பு, தமிழர்களை ஒட்டுமொத்தமாக அகற்ற வேண்டும் அல்லது சுருக்க வேண்டும், ஆட்சியின் அதிகாரத்தில் எல்லாவற்றிலும் நாம் இருக்க வேண்டும், இந்தியங்கிற நாட்டுக்குள்ள எல்லாம் இருக்கணும் அப்படின்ற மாதிரி எப்படி கிறிஸ்துவ நாடு இருக்குது, இஸ்லாமிய நாடுகள் இருக்கோ அதே போல இது ஒரு இந்து நாடு என்று மறைமுக ஒரு தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறது ஆர்எஸ்எஸ்ஸின் பின்புலம் கொண்ட பாஜக. அதற்கு ஒத்தூதுகளாக ஊதுகோலாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது திமுக. இதை நாம் மறுக்கவே முடியாது. கருணாநிதி மட்டும் இருந்திருந்தா, இன்றைக்கு கருணாநிதி மட்டும் இருந்திருந்தா திமுகவுக்கு நேரடியாக பாஜக ஒரு கடிதம், ஒரு நா ஒரு கடிதத்தை எழுதி நாலு கவிதைகளை எழுதி அப்படியே அழகா எப்படி சொல்லுவாங்க, பொட்டு போல வார்த்தைகளை எழுதி அழகான வ கவிதைகளை கொண்டு போய் கொடுத்து மடலை கொடுத்து bjb யோட கூட்டணி வச்சுருப்பாங்க. மக்களை முட்டாளாக்குவதற்கு கருணாநிதி சாதாரண விஷயம் இல்லை. அவரெல்லாம் அசால்ட்டாக பண்ணிட்டு போயிடுவார். அதெல்லாம் அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை அவருக்கு. திட்டமிட்டு இன்னைக்கு சிவகங்கையில் நடந்திருக்கு. அதை அவர் கேட்க போயிருக்காரு, ஒரு சாரின்ட்டாங்க. எங்கள் ஊரில் நடந்துச்சு, இன்னும் எத்தனை ஊரில் நடந்திருக்குன்னே தெரில. இன்னும் இந்த காலை நேரத்துக்கு போனவங்க, பணியாளர் போகிறவங்க, வெளியூரில் போய் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பான், ஆறு மாதம் வேலை பார்த்துட்டு இருப்பான். தேர்தல் நேரத்துக்கு ஓட்டு போடணும்னு வருவான். ஓட்டு போடணும் வரும்போது இங்கே உன் ஓட்டு இல்லைன்னுவான். நீ உயிரோடு இருந்தியான்னு கேட்பான். தேர்தல் அதிகாரி அந்த தேர்தல் நேரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு ரெண்டு சந்தேகம் இருக்கும், இவன் ஊரில் கள்ள ஓட்டு போட்டானோ அப்படின்ற மாதிரி. இப்போ இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிறதுலையே செத்தவங்களுக்குலாம் வாக்கு இருக்கு, அந்த பேர்லாம் ஓட்டு விழுதுன்னு சொல்கிறாங்க. ஓட்டு மட்டுமே செத்தவங்க போட்டுக்கிட்டு இருக்காங்கன்ற கணக்கெல்லாம் இருக்குது. வெளியூரில் ஆறு மாதம் பணியாற்றுவான், இங்கேருந்து அரியலூர்லேருந்து போய் திருப்பூரில் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பான் ஆறு எட்டு மாதம். தேர்தல் பொங்கலுக்கு தான் வருவான். பொங்கலுக்கு வந்து சரி இப்போ ஓட்டு போட ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுக்குறாங்க, ஒரு இரநூறு முந்நூறு தர்றாங்க ஓட்டுக்கு. வர்ற செலிமே அவனே பார்த்துக்கிறான். போய் நம்ம ஓட்டு போட்டு வருவோம், அந்த காசை நம்ம ஏன் வீணாக்கும்னு எங்காளுக்கு பெருந்தன்மையோடு வந்து ஊருக்குள்ளே வந்து ஓட்டு போட போகும்போது ஓட்டு அங்கே இருக்காது. அப்போ திட்டமிட்டு எல்லா வேலைகளும் நடைபெறுது. தேர்தல் நேரங்களில் தான் இன்னும் பல கூத்துகள் இருக்குது. ஏன் ஓட்டு இல்லை, ஏன் ஓட்டு இல்லை, ஏன் ஓட்டு இல்லைன்னு பல பேர் உட்கார போகிறான் நடு ரோட்டில், நடு ரோட்டில் உட்கார போகிறான். ஒரு ஜனநாயக உரிமையை எப்படி பறிக்கலாம் என்ற வேலையை மத்திய அரசு தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இருக்கு. அவர்களுக்கு நமக்கு இது ஏதோ ஒரு அரசியல் நிகழ்வு, ஏதோ அரசியலுக்காக பண்ணுறாங்க. ஆனால் அவர்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு கனவு. இது ஒரு நாடாக உருவாக்கிடணும், இந்து நாடுன்னு உருவாக்கி இந்துன்ற போர்வையில் எல்லாத்தையும் வச்சிடணும்னு பார்க்குறான். இப்போவே நமக்கு பல உரிமைகள் மறுக்கப்பட்டிருக்கு. இன்னும் போக போக அவங்க ஆட்சி அதிகாரத்தில் அவர்கள் கை காட்டக்கூடிய கை பாதைகளை ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வச்சுட்டான்னா நம்ம நிலைமை நீ போராட கூட விட்டு விட்டு வெளியே வர முடியாது. அவன் சொல்கிறது தான் ஜெய் ஸ்ரீராம்னா ஜெய் ஸ்ரீராம் தான் நீ போடணும், அவ்வளோதான், முடிஞ்சிடும். பார்த்துங்க, நாம் கவனமாக இருக்கணும். அதை தாண்டி ஒவ்வொருவரும் நாம் போய் நம்முடைய வாக்குகள் இருக்கான்னு சரி பார்த்து கொள்ளணும். இது எல்லோருக்கும் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நாம் மிக கவனமாக இதை கையாளணும். இதோ இன்றைக்கோ நாளைக்கோ பார்த்துடலாம், நமக்கு ஓட்டு இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையில வேணாம். இந்த எஸ்ஐஆர் திருத்தத்தில் போய் நம்முடைய வாக்கு இருக்கான்னு சரி பார்த்துக் கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.